இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பூத் ஸ்லிப் வழங்கும் பணிகள் ஏப்ரல் முதல் வாரத்தில் துவங்கி 12ஆம் தேதிக்குள் நிறைவடையும் என மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான குலோத்துங்கன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் 27 வேட்பாளர்களின் 35 மனுக்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும், தேர்தலில் போட்டியிட விரும்பாத வேட்பாளர்கள் மார்ச் 30ஆம் தேதி மாலை 3 மணிக்குள் வாபஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார். மேலும் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது முறையான ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட 3 கோடியே 56 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டு அதில் 3 கோடியே 47 லட்சம் ரூபாய் திருப்பித் தரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் 3,06,000 ரூபாய் மதிப்புள்ள 9,906 லிட்டர் மது பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் இதுவரை அபராதமாக 6,38,000 ரூபாய் போடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். வீட்டிலிருந்து ஓட்டளிக்க 85 வயதிற்கு மேற்பட்ட 1,609 முதியோரும் 1,322 மாற்றுத்திறனாளிகளும் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவித்த அவர், இவர்களின் வீடு தேடி சென்று ஓட்டுகள் பெறும் பணிகள் வரும் ஏப்ரல் 2 துவங்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் தபால் வாக்களிக்க சேவை வாக்காளர்கள் 325 பேரும் அத்தியாவசிய பணிகளில் இருக்கும் 43 பேரும் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவித்த அவர், கட்டணமில்லா தொலைபேசி எண் மூலமாக 248 புகார்கள் வந்ததாகவும் அதில் 31 புகார்கள் தீர்வு காணப்பட்டதாக தெரிவித்தார். வாட்ஸ்அப்பில் 20 புகார்களும் சி விஜில் செயலி மூலம் 10 புகார்களும் வந்ததாக தெரிவித்த அவர், ஓட்டுச்சாவடிகள் வெயில் அடிக்காமல் இருக்கவும் இருக்கைகள் தண்ணீர் வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பூத் ஸ்லிப் வரும் ஏப்ரல் முதல் வாரத்தில் துவங்கி ஏப்ரல் 12ஆம் தேதிக்குள் வீடு வீடாக சென்று அளிக்கப்படும் என்று தெரிவித்துள்ள அவர், பாதுகாப்பு பணிகளுக்காக CAPF எனப்படும் 2 மத்திய ஆயுத காவல்படை 2 கம்பெனிகள் புதுச்சேரிக்கு ஏற்கனவே வந்துள்ள நிலையில் இன்னும் 10 கம்பெனிகள் ஏப்ரல் முதல் வாரத்தில் வரவுள்ளதாகவும் தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார்.
போஸ்டல் பேலட் இது வரைக்கும் நம்ம சர்வீஸ் ஹோல்டர்ஸ் 325 பேர் வந்து போஸ்டல் ஹோல்டர்ஸ், ஒரு பொது பார்வையாளரும் ஒரு போலீஸ் ஒரு காவல் பார்வையாளரும் 2 எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வரும் அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்வையாளர்களுடைய நம்பர், ஃபோன் நம்பர் வந்து ஆல்ரெடி நம்ம சர்க்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ பொதுமக்கள் ஃபோன் தொலைபேசி மூலமாகவோ இல்லை நேர்லேயோ அவங்கள பார்த்து அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஸோ ஒவ்வொரு பார்வையாளரும் ஒரு குறிப்பிட்ட நேரமும் இடமும் கொடுத்துருக்காங்க, அவங்கள எங்கே பார்க்கலான்னு. அது வந்து ஏற்கனவே நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி எல்லாரும் பொதுமக்கள் வந்து அவங்க பார்வையாளர்கள் வந்து பார்த்துக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து இந்த டிஃபேஸ்மெண்ட் டிரைவ்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.